தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய, என்ன நடந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா நிற்கக்கூடிய நேர்மையின் சின்னமாக திகழக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு தான். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலமா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் என்னவெல்லாம் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் உங்களை இயக்க போகிறார்கள், தப்பிப்போமா மாட்டோமா, இந்த மாசமாவது ஏதாவது நடக்குமா, அஷ்டம சனி இல்லை இல்லைன்னு சொல்றாங்க, ஆனாலும் இல்லைதான் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு பின்னாடி ஒரு 10 பேர் வயலின் வாசிக்கிற மாதிரியே எனக்கு ஓடுதே, எல்லா இடத்துலையும் போனால் மதிப்பு மரியாதைக்கு எதுவும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, சனி செய்யலையா, அப்போ வேற யார் தான் செய்யறாங்கன்னா மிஸ்டர் கேது செவ்வனே செஞ்சுட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு நம்மளோட 9ஆம் அதிபதி வேற வந்து கூடயே கும்மி அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப பாக்கியங்களை தரக்கூடிய இடத்தில் ஏதோ ஒரு முட்டுக்கட்டையை கேது அங்கு கொடுப்பதற்கான வேலையும் செவ்வனே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஓகே, சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் மற்ற ராசி மாதிரி அப்படியே வார்த்தைகளை தேடி வர்ணித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால் நான் டைரக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்கப் போகிறார்கள் என்று பார்த்தோமே ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். ஒன்று, ராசிநாதன் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ரெண்டாவது, ராசிக்குள் கேதுவும் செவ்வாயும் ஒரு இணைவோடு இருக்கிறார்கள். இந்த பக்கம் அப்படியே அழகா பார்த்தோம்னா 11ஆம் இடத்தில் குரு சூப்பரா இருக்காரு. ஆனா 10ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் அல்டிமேட்டா வந்து இயங்குவதற்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். சூப்பர், நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும், போன தடவையே நான் இதை சொன்னேன், இருந்தாலும் சொல்றேன், கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே வந்து அயன சயன போகத்தை குறிக்கக்கூடிய இடம். நான் டைரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க சரியா? அந்த இடம் வலுப்பதனால் கண்டிப்பாக காதல் அதிகரிக்க போகிறது, கனவுகள் அதிகரிக்க போகிறது. வேலை இல்லை, வேலையில பிரச்சனை, காசு இல்லை, குடும்பம் இல்லை, கடனா இருக்கேன், உடம்பு சரியில்லை, எல்லாத்தையும் மாத்திட்டு உங்க துணை அல்லது துணைவியார் மீதான ஒரு காதல் இனிக்க போகிறது. நிறைய களவியல் நிகழப்போகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக சந்தோஷமா இருக்க போறீங்க. ஏன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடே உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு தான் இல்லையா?